Hi friends, welcome to Prabhas Topics. Prabhas டாபிக்ஸில் இன்றைக்கி நம்ம book review தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், book ரிவ்யூவில் இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டான புக்கு தான் பார்க்க போகிறோம். அது என்ன புக்கு அப்படின்னாக்க, வாரன் பஃபட்டோடைய பணக்கடவுள் அப்படிங்கிற ஒரு புக்கு தான். நூறு ரூபாயை நூறு கோடி ரூபாயாக மாற்றக்கூடிய வழி உங்களுக்கு தெரியுமா? வாரன் பஃபட்டோடைய அந்த வாழ்க்கையை வந்து படிங்க. குவிக்கக்கூடிய அந்த டெக்னிக்கை உங்ககிட்ட இருந்தே உற்பத்தி ஆகிறத நீங்கள் உணரலாம். பண பேய்கள் இருந்த இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இவர் வந்து ஒரு பணக்கடவுள். அந்த மாதிரி ஆரம்பிக்கிறாங்க இந்த புக்கு. இந்த புக்கை எழுதினவங்க செல்லமுத்து குப்புசாமிங்கிறவங்க. நூறு டாலர் ரகசியம், மில்லினியர் கனவு, என்ன வேலை செய்யலாம், புதிய அவதாரம், சந்தைக்கு செல்லக்கூடிய வழி, இந்த மாதிரி இந்த புக்கில் ஒரு பதினஞ்சு வகையான சப்கண்டென்ட் கொடுத்துருக்குறாங்க. ஷேர் மார்க்கெட்டா, அது பெரிய சூதாட்டமாச்சே, அந்த மாதிரி எல்லாரும் பிரச்சாரம் செஞ்சிட்டு இருந்த ஒரு காலத்தில், இல்லை, அது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு முதலீடு, யார் வேணும்னாலும் அதில் பணத்தை குவிக்க முடியும் ங்கிறத தெள்ள தெளிவாக எடுத்து சொன்னவர் இந்த வாரன் பஃபட் அவர்கள். சொன்னது மட்டும் இல்லை, அவருடைய வாழ்நாளில் இதை செஞ்சும் காமிச்சிருக்கிறாரு. கற்பகத் தரு மாதிரியான கம்பெனியோட ஷேர்ஸ் எல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன விலையில ஒரு ஷேர் வாங்கலாம், எப்படி விற்கலாம், நம்ம கையை கடிக்காமல் கூடிய அந்த கலையை கற்றுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் டாப் டு பாட்டம் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி நம்ம சேனலில் நிறைய book ரிவ்யூஸ் பற்றின வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பாருங்கள். ஓகே, பாய்.